சஹாபாக்கள்லாம் உயர்ந்த எண்ணங்கள் உள்ளவர்கள். யாரா இருந்தாலும் சரிதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி கரம் பிடித்த உடனேயே எல்லாருக்கும் சுறுசுறுப்பு வந்துடும். அப்படி சுறுசுறுப்பா இருந்தாங்க. பெரிய அந்தஸ்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலை நெருங்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலின் முஹப்பத்தை பெற வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹுடைய துஆவை பெற வேண்டும் என்ற ஆசை எல்லா சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. பெரிய சஹாபாக்களுக்கு இருந்துச்சு, நடுத்தரமான சஹாபாக்களுக்கு இருந்துச்சு, பாலிகாவாத பதினஞ்சு வயசை நிரம்பாத பதிமூணு பதினாலு வயசு சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. பெருமானார்ட்ட இடம் பிடிச்சிடணும், பெருமானாருடைய துவாவை பெற்றுவிட வேண்டும் என்ற ஆசை எல்லா சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. முத்தபிஉ சுன்னா என்று பிற்காலத்திலே சிறப்பு பெயரை பெற்ற அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹிப்பு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பாராட்டப்பட்ட உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிலிருந்து ஏ ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, பிற்காலத்தில் காத்திபுல் வஹி என்ற பெயரை பெற்ற ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட எல்லோரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் பிடிக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி முஹப்பத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை எல்லா சஹாபாக்களுக்கும் இருந்துச்சு.